முற்றும் துறந்த முனிவர்கள்னு சொல்கிறோமே, அவங்களுக்கு கூட சில ஆசைகள் இருக்கத்தான் செய்யுதுன்னு புராணங்கள் பல பல கதைகள் மூலமாக நமக்கு வலியுறுத்திக்கிட்டே இருக்கு. அவங்கவங்க நிலையை பொறுத்து அவங்கவங்க ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஆசை கொண்ட ஒருத்தர் தான் மேதாவி மகரிஷி அப்படிங்கிற ஒருத்தர். தவம் பல செஞ்சார். ஞான நிலையை அடைந்தவர் தான் மேதாவி மகரிஷி. அவர் தான் வழிபடுகிற மகாவிஷ்ணுவே தனக்கு மருமகனா வரணும்னு ஆசைப்பட்டார். எப்படி தான் வணங்குகிற பெருமாளே தனக்கு கணவரா வரணும்னு ஆண்டாள் வேண்டிக்கிட்டாலோ, அதே போல எனக்கு மாப்பிள்ளையா யார் வரணும் தெரியுமா, அந்த பெருமாளே வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை மேதாவி மகரிஷிக்கு இருந்தது. திருமணம் செஞ்சுக்கிட்டு ஒரு மகளை பெற்றெடுத்தார். வளர்த்து ஆளாக்கிய பின் இப்படி ஆசைப்பட்டா இதெல்லாம் தப்பு இல்லை தானே. ஆனால் அப்படி எதுவுமே இல்லாமல் மகாவிஷ்ணு எனக்கு மாப்பிள்ளையா வரணும் அப்படின்னு ஒரு துறவி நினைக்கிறது எப்படி சாத்தியமாகும்? ஆனால் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் ஆசைப்பட்டார். தினமும் ஆசைப்பட்டார். தான் வழிபடுகிற திருநாரையூர் அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு போய் அங்கிருந்த தீர்த்தத்தில் நீராடி சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் அமர்ந்து கடும் தவம் புரிந்தார். யார்? மேதாவி மகரிஷி. அந்த முனிவருடைய வேண்டுகோள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பரந்தாமன் அந்த பரம்பொருள் இது பற்றி மகாலட்சுமி தாயார்கிட்ட சொன்னார். உடனே தாயார் தன்னுடைய கணவனை பிரிந்தார். முனிவர் தவம் செய்த அந்த மகிழ மரத்தடியில் ஒரு பங்குனி மாச உத்திர நட்சத்திர நாளில் குழந்தையா ஜனித்தார். வீறிட்டு அழுத குழந்தையோட சத்தத்தை கேட்டு தவத்தை கலைஞ்சது. உடனே முனிவர் எழுந்தார். குழந்தையை சத்தம் கேட்கிற அந்த திசை நோக்கி ஓடினார். பெண் குழந்தையை பார்த்தார். கண்ணில் ஒற்றி கொண்டார். கரகரவென அழுதார். அந்த குழந்தையை நெஞ்சில் அணைத்து கொண்டார். யாரோ இந்த குழந்தையை விட்டுட்டு போயிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு அந்த அம்மாவை தேடு தேடுன்னு தேடினாரு. அப்பாவையும் காணும், அம்மாவையும் காணும். காலமும் நேரமும் ஓடிச்சு. இருள் கவிய தொடங்குச்சு. குழந்தைக்கு தாயின்னு யாரும் இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையோட அழுகுரல் அதிகரிக்க அதிகரிக்க பசியில துடிக்குது போல இருக்குன்னு சொல்லிட்டு அவரே அந்த குழந்தையை தூக்கிட்டு வந்தார். வஞ்சுலவள்ளி அப்படின்னு பேர் வச்சு அந்த குழந்தைய அந்த மகரிஷி, அந்த முனிவர், அந்த சித்தபுருஷர் வளர்க்க ஆரம்பித்தார். அந்த குடிலேயே அந்த பெண் குழந்தை வளர்ந்தது. கிட்டத்தட்ட டீனேஜ் பருவத்துக்கும் வந்தாச்சு. முனிவரோடு இணைந்து திருமாலை வழிபடுறது தான் அந்த பெண்ணுடைய கடமை. எப்படி பெரியாழ்வாரோடு இருந்து ஆண்டாள் வழிபட்டாரே அதே போலதான் தேவியை பிரிஞ்சு வாழ்ந்த மகாவிஷ்ணு ஒரு கட்டத்துக்கு மேலே மனைவியை பிரிந்து இருக்க முடியலை. அதற்குரிய தருணம் வந்துருச்சு அப்படின்னு கருட பகவான்கிட்ட சொன்னார். தேவியை தேடி கருடன் புறப்பட்டார். பல ஊர்களை சுற்றி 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 வந்தப்ப இந்த மேதாவி முனிவர் வசித்த திருநறையூர் திருத்தலத்துக்கு வந்தார். அந்த திருநாரையூர் திருத்தலத்தில் முனிவருடைய குடியில் அங்கே தேவி குடிகொண்டிருப்பதை, தாயார் இருப்பதை அறிந்தார் கருடர்கள்.
உடனே போய் திருமால் கிட்ட விஷயத்தை சொன்னார். லக்ஷ்மி தேவி இருக்கிற இடத்தும் தானே அவருக்கு சந்தோஷம். முனிவர்கிட்டம் தேவியிடமும் திருவிளையாடல் நடத்த விரும்பிய அந்த திருமால் மகாவிஷ்ணு மனுஷனா அங்கே வந்தார். ஒரு மனித பிறவியோட மனித ரூபத்தில் அங்கே வந்தார். ம மகரிஷியோட குடிலுக்கும் வந்தார். அங்கிருந்த வஞ்சுலவள்ளியை பார்த்தார். தாகம் தீர்க்க தண்ணீர் கேட்டார். தண்ணீரோட வந்த தேவியோட கையை பற்றி கொண்டார். அப்போது அங்கே இருக்கிற அந்த முனிவர் கடுப்பாயிட்டார். கோபம் பொங்கிடுச்சு அவருக்கு. ஆனால் அதுக்கு முன்னதாகவே தான் யார், வந்திருக்கிறது யார் அப்படிங்கிறத அங்கே உணர்த்தினார் மகாவிஷ்ணு. இதையடுத்து தங்கிட்ட வளர்ந்த பெண் லக்ஷ்மி தேவிங்கிறதையும் வந்திருக்கிறவர் நாம நினைச்சபடி மாப்பிள்ளையாக வரக்கூடிய திருமால்தாங்கிறதையும் உணர்ந்தார். இரண்டு பேரையும் இறையம்சம் பொருந்தியவர்னு தெரிஞ்சு போயிடுத்து. உடனடியா அந்த மகரிஷி நெடுஞ்சான் கிடையா அவர்களை வணங்கினார், சேவை சாதித்தார், சுற்றி வந்து நமஸ்கரித்தார். பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க சில நிபந்தனைகளை விதிச்சார் மேதாவி. ஆமா, வஞ்சுலவள்ளியை கல்யாணம் முடிச்சு வைகுண்டத்துக்கு கூட்டிட்டு போக கூடாது, இங்கேயே இருந்து அவ எல்லாருக்கும் அருள்பாலிக்கணும். என்னுடைய மகளாவே வளர்ந்த வஞ்சுலவள்ளியை முன்னிலைப்படுத்தி தான் இங்கே உற்சவம் பூஜைகள்னு இங்கே நடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு கோரிக்கை விடுச்சார். அதன்படி அமைந்தது தான் திருநாரையூர் அப்படின்னு சொல்லப்படுகிற நாச்சியார் கோவில்னு சொல்லப்படுகிற அற்புதமான ஸ்தலம். இந்த முனிவருடைய கோரிக்கைக்கு பெருமாள் செவிசாச்சார். இந்த ஸ்தலத்தில் மகாலட்சுமி தாயாருக்கே முன்னுரிமை இன்னைக்கு வரைக்கும் தரப்பட்டுட்டு இருக்கு. வீட்டு பெண்களை நாச்சியார் அப்படின்னு செல்லமாக கூப்பிடுற வழக்கம் நிறைய இடங்கள்ல இருக்குது. குறிப்பாக சோழ தேசத்தில் அது இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த கோவில் நாச்சியார் கோவில் அப்படின்னே இந்த ஊர் அழைக்கப்படுது, கோவில் அழைக்கப்படுது. கோயில் வாசல்லையும் கருவறைக்கு அருகிலையும் நின்று பார்த்தாக்க மகாலட்சுமியே அனைவருக்கும் காட்சி தர்ற மாதிரி இருக்கும். அனைத்தையும் தானே நிர்வாகம் செய்வதை உணர்த்துவது மாதிரி இடுப்புல சாவிக்கொத்தோட நின்ற கோலத்துல தாயாரை தரிசிக்கிறதுக்கு கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். பெருமாள் கொஞ்சம் வடக்கா அப்படி தள்ளி நின்று மறைவா காட்சியளிப்பார். திருமண கோலத்திலேயே இருவரும் காட்சியளிக்கிறதால இங்கே வாழ்த்த வந்த பிரத்யும்னன், அனிருத்தன், புருஷோத்தமன், வாசுதேவன் எல்லாரும் திருமணம் செய்து வைத்த பிரம்மா உட்பட எல்லாருமே கருவறையில் இருந்தபடியே காட்சி தர்றதை இன்னைக்கும் நம்ம பார்க்கலாம். அப்பேற்பட்ட புண்ணிய திருத்தலம் கும்பகோணத்துக்கு அருகே இருக்கிற நாச்சியார் கோவில் திருத்தலம் அற்புதமான க்ஷேத்திரம். மகாலட்சுமி தாயாரின் பேரருள் தரக்கூடிய புண்ணிய க்ஷேத்திரம் என்று சிலிர்ப்போடு தெரிவிக்கிறார்கள் பக்தர்கள்.